மகாபெரியவாச்சரணம். புரட்டாசி மாதம் பெருமாள், பெருமாளின் நாமங்கள், அந்த நாமங்களில் கோவிந்தா என்ற நாமத்திற்குத்தான் எத்தனை மகத்துவம். இந்த கோவிந்தா என்ற நாமத்தை ஆண்டாள் தன் திருப்பாவையில் எத்தனை முறை சொல்லிவிட்டாள். அப்படி என்ன இந்த கோவிந்த நாமாவிற்கு அற்புதம் மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம். எப்படி இந்த கோவிந்த நாமம் வந்தது அப்படின்னு மகாலட்சுமி என்ன பண்றாங்க, திருமால் கிட்ட கோபிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால எல்லா சம்பத்துக்களுமே அவங்களிருந்து போயிடுச்சு. திருமால் என்ன பண்றாரு, தன்னோட வைகுண்டத்தை விட்டுட்டு எங்க வர்றாரு, பூமிக்கு ஸ்ரீனிவாசராக வருகிறார். எங்கெங்கோ சுற்றி திரிந்து பசிக்களைப்பில் ஒரு முனிவரிடத்துல அவரிடத்த இருக்கக்கூடிய பசுக்களில் ஒரு பசுவை அதனுடைய பாலை அருந்தி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளும் பொருட்டு தனக்கு தானமாக தரும்படி இவர் வேண்டுகிறார். முனிவர் என்ன கேட்கிறார், நீங்கள் யார், எப்படி இங்க வந்தீர்கள் அப்படின்லாம் கேட்கிறார். கேட்ட உடனே அந்த பசிக்களைப்புல தான் யாரென்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, சரி பரவாயில்ல இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் நீ நிறைந்த சம்பை எடுத்து வருவதற்குள் ஸ்ரீனிவாசர் என்ன நினைச்சிட்டாராம், தன்னை களி துரத்தி வருவது போல் உணர்ந்து விட்டாராம். அவர் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறார். அப்போது வெளியே வந்து பார்த்த முனிவர், ஐயா கோ இந்தா, கோன்னா பசு, ஐயா பசு இந்தான்னு சொல்வதற்கு பதிலாக ஐயா கோ இந்தா கோ இந்தா என்று பின்னாலேயே முனிவர் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே வருகிறார். அந்த முனிவர் கூறிய வார்த்தை ஸ்ரீனிவாசருக்கு எப்படி கேட்டுச்சு தெரியுமா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கேட்டுச்சான். அதனால அந்த முனிவர் அழைத்த அந்த வார்த்தையே கோவிந்தா என்று மிகவும் பிடித்தமானதுன்னு நினைச்சார். அதனால்தான் இந்த பெயர் வந்தது. மகாபெரியவாச்சரணம்.